அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னா இரவு உடற்பயிற்சி செய்யணும். இரவு உடற்பயிற்சி நம்ம என்ன பண்ணணும்? காலையிலையும் இரவும் பண்ணணும். இரவில் உடற்பயிற்சி பண்ணாக்கா நீங்கள் அதிகாலையில் எழுந்திருப்பீங்க, ஒரு விழிப்புணர்வோடு தூங்குவீங்க. ஒரு காலையில் எழுந்திருக்கிறது ஈஸியாக இருக்கும், ஒரு கொஞ்சம் கூட தயக்கமே இருக்காது. இன்னும் கொஞ்சம் தூங்கலாமா அந்த அலைபாயிர மனசே வராது. இரவு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. ஏதாவது யோகாசனமோ அல்லது ஒரு ஜிம் ஒர்க் அவுட்டு ஏதோ ஒன்று ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு இரவு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் டக்குன்னு முழிப்பு, அதாவது அதிகாலையில் சோம்பேறித்தனமே ஏற்படாது. சோம்பேறித்தனம் ஏற்படாமல் அதிகாலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருப்பீங்க. அது அப்புறம் எழுந்து உடனே உங்கள் வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. காலையிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கும், அப்போ அதையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. காரணம் என்ன, இரவில் உடற்பயிற்சி செஞ்சதுனால உடம்பு எப்போவுமே விழிப்போடு இருக்கும். உடம்புல ஒரு சோம்பேறித்தனமே இருக்காது. அப்போ அது அப்படி விழிப்பு நிலையில் சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு நிலையில் நீங்கள் தூங்குவீங்க. இரவு தூக்கம். தூக்கத்தில் கூட நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னா நம்ம இரவில் உடற்பயிற்சி செய்யணும். அல்லது பகல் முழுக்க நமக்கு உடல் உழைப்பு இருந்ததுனாலே போதும், நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸி. உடல் உழைப்பே இல்லாதனால தான் அதிகாலையில் எழுந்திருக்க நம்மளால் முடியலை. உடல் உழைப்பே நம்மக்கிட்ட இல்லை, அதனால தான் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது. உடம்பு ஒரு விழிப்பு நிலையில் இருக்கணும். உடல் உழைப்பு என்பது என்ன செய்யுது அப்படின்னா நம்மளை வந்து ஒரு உடம்பை ஒரு விழிப்போடு வச்சுருக்கு. விழிப்போடு வச்சுருக்கும் போது தான் காலையில் எழுந்திருக்கிறதுலாம் நமக்கு ஈஸி. காலையில் நம்மளால் ரொம்ப நேரம் தூங்கவே முடியாது. நம்ம உடம்புக்கு உழைப்பை கொடுக்காதனால தான் உடம்புல விழிப்பு நிலையை இழந்து அது தூங்க ஆரம்பிச்சிருது. நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போதே அது தூங்க ஆரம்பிச்சிருது. நம்ம பகலில் முழிச்சிட்ருக்கோம் அப்படின்னா அது விழிப்பு நிலைன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் முழிச்சிட்ருப்பீங்க, உங்கள் உடம்பு தூங்கும். அப்போ தான் ஒரு வேலையை சொன்னால் செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை சொன்னாலும் செய்ய மாட்டீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க, தள்ளி தள்ளி போடுவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்கு. பகலில் உங்கள் கண்ணு தான் முழிச்சிட்ருக்கே தவிர ஆனால் உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்கு. அதனால தான் ஒரு வேலையை தள்ளி போடுறீங்க. ஒருத்தர் ஒரு வேலை சொன்னால், உங்கள் வீட்டில் ஒரு வேலை சொன்னால் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. அல்லது உங்கள் வேலையவே நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏன் தள்ளி போடுறீங்கன்னா உங்கள் உடம்புல விழிப்பு நிலை இல்லை, உங்கள் உடம்பு தூங்கிக்கிட்டு இருக்குது. நீங்கள் உங்கள் கண்ணு முழிச்சிக்கிட்டு இருக்கே தவிர உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது உடம்பை விழிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையானதான் உடல் உழைப்பு. உடல் உழைப்பு, மகிழ்ச்சியான உடல் உழைப்பு தேவை. மகிழ்ச்சியான விழிப்பு நிலை உடம்புக்கு தேவை. மகிழ்ச்சியான உடல் உழைப்பு எப்படி கிடைக்கும் உடம்புக்கு? எப்படின்னா ஒரு மணி நேரம் தினமும் விளையாடணும். அப்புறம் வந்து ஆடல் பாடல், அதுவும் ஒரு உடல் உழைப்பு தானே. அப்புறம் வந்து நீச்சல் அடித்து குளிக்கணும், ஒரு மணி நேரம் விளையாடணும், தொழில் செய்யணும். விவசாய நிலத்தில் இறங்கி ஒரு 3 மணி நேரமாச்சும் ஒரு எளிமையான ஒரு உழைப்பு, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அந்த தொழில் செய்கிறது. விவசாயம் தானே தொழில். உண்மையிலே தொழில்னால் அது விவசாயம்தான். விவசாயம்தான் தொழில்.
அப்போது அந்த மாதிரி நீச்சல் அடித்து குளிக்கிறது, விளையாடுறது 1 மணி நேரம், ஆடுவது, பாடுவது, நடப்பது, எங்கே சென்றாலும் நடந்தே செல்வது, சீக்கிரமாக போகணுன்னா ஓடி போகணும், நம்முடைய வேலைகளை நாமளே செய்யணும், நமக்கான உணவுகளை நாமளே சமைக்கணும், தயார் பண்ணணும், நம்முடைய ஆடைகளை நாமளே தூய்மை செய்யணும், நம்முடைய இருப்பிடத்தை நாமே சுற்றுப்புறத்தை தூய்மை செய்யணும். இப்படி இதன் மூலம் நம்ம உடம்புக்கு ஒரு உழைப்பு கிடைக்கிது, ஒரு மகிழ்ச்சியான உழைப்பு. இந்த உழைப்பு இருக்குல்ல, இது வந்து உடம்பை விழிப்பு நிலைக்கு கொண்டு வரும். சோம்பேறித்தனங்கிறதே வராது. உடம்புக்கு தேவையான உழைப்பு இதுவே போதுமானது. 1 மணி நேரம் விளையாடுறது, ஆடுறது, ஓடுறது, எங்கே போனாலும் நடந்து போகிறது, ஓடி வர்றது, வாகனங்களில் பயணிக்காத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படி தான் வாழ போகிறாங்க அவங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது இல்லை, அந்த அப்போல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அவங்க? எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடி போவாங்க, குதிரையில் கூடலாம் போக மாட்டாங்க, குதிரையில் போக மாட்டாங்க. போக்குவரத்து வாகனங்கள் அங்கே கிடையாது, மின்சாரம் கிடையாது, மின்விசிறி கிடையாது. அதனால் எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க. எல்லாருக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நிலத்தில் அவங்க வந்து விவசாயம் பார்ப்பாங்க. விவசாயம் 3 மணி நேரம் உழைப்பாங்க, மென்மையான விவசாயம். அப்புறம் விளையாடுவாங்க, தினமும் ஆடுவாங்க, பாடுவாங்க, நல்லா பேசுவாங்க. பேசுகிறதும் ஒரு உழைப்பு தான், வாயோட உழைப்பு. வாய் இருக்குல்ல, அதோட உழைப்பு பேசுகிறது. இப்படி வாய்ங்கிறது உடல் தானே, அப்போ அதுவும் உடல் உழைப்பு தான். வாயின் உழைப்பு அதுவும் உடல் உழைப்பு தான். ஏன்னா வாயும் உடம்பு தான், உடம்போட ஒரு பகுதி தான். அப்படி இன்றைக்கி நம்ம பேசக்கூட மாட்டேங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் உழைப்பு இல்லை. வாய்ங்கிற அந்த உடலுக்கு நாம் உழைப்பு கொடுக்கறது இல்லை. பேசுகிறதெல்லாம் குறைஞ்சிருச்சு, நடக்கிறது குறைஞ்சிருச்சு. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எங்கே போனாலும் அவங்க நடந்தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க, விவசாய நிலத்தில் உழைப்பாங்க, தினமும் 1 மணி நேரம் விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, நீச்சல் அடித்து குளிப்பாங்க, கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்து குதித்து நீச்சல் அடித்து குளிப்பாங்க. வீட்டுக்கு சுற்றுப்புறத்தை அவங்கவுங்க சுற்றுப்புறத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்வாங்க, தூய்மையாக வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை இயற்கையோடு இணைந்து வாழ்கிற அந்த மக்கள் வாழ்வதனால் அவங்க உடம்பு எப்போவுமே விழிப்பு நிலையில் இருக்கும். ஒரு வேலையை சொன்னால் உடனே செய்யும் அந்த உடம்பு. ஒரு வேலையை நினச்சாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்க நினைக்கிற வேலை சின்ன வேலையாக தான் இருக்கும், செஞ்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க உடம்பு விழிப்பு நிலையில் இருக்குது. ஆனால் இப்போ உடல் உழைப்பு, அப்போ அது காரணம் அவங்க வாழ்க்கையே ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டது. நாம் இன்றைக்கி தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உடல் உழைப்பதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. எங்கே போனாலும் ஒரு டூ வீலரில் போயிடுறோம், காரில் போயிடுறோம், நடக்கிறதே கிடையாது, ஓடுறதே கிடையாது, விளையாடுறதே கிடையாது, நீச்சல் அடித்து குளிக்கிறதே கிடையாது. இப்படி அப்புறம் உடல் உழைப்பை கொண்டு எந்த வேலையும் செய்கிற, துணி துவைக்கிறது கிடையாது, துணி துவைக்கிறதும் கிடையாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்கிறது கிடையாது. இப்படி இந்த மாதிரி உடம்புல அந்த விழிப்பு நிலை போயிடும். அந்த உடம்பு கண்ணு தான் முழிச்சிட்டு இருக்குமே தவிர உடம்பு தூங்கிட்டு இருக்கும். அப்போ தான் தள்ளி தள்ளி போடுவோம், நான் நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் நீங்கள் பகலில் காலையில் அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னா முதல் நாள் இரவு உடற்பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சாயந்தரமாக என்ன பண்ணணுன்னா, சாயந்தரமாக ஒரு அரை மணி நேரம் ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ ஓடிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் சூப்பராக எழுந்திரிச்சிருவீங்க. ஏன்னா உங்கள் உடம்பு விழிப்பு நிலையில் வந்துடும். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஓடிட்டீங்கன்னு அப்படிங்க, 2 கிலோமீட்டர் ஓடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூச்சு வாங்குறீங்க. அப்போ ஒட்டுமொத்த உடம்புமே விழிப்பு நிலைக்கு வந்துடும். தூக்கத்தை தூங்குவதிலிருந்து விடுபட்டு, ஏன்னா உடம்பு நீங்கள் வந்து கண்ணு திறந்திருந்தால் உடம்பும் விழிப்பாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. உங்கள் கண்ணு தான் திறக்க தவிர உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்கும். அப்போ அதை எழுப்பணும். அதை எழுப்புறதுக்காக தான் உடம்பு ஒரு விழிப்பு நிலைக்கு கொண்டு வரணும் உடம்பை. அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், பகலில் உடல் உழைப்பை அடிப்பை எங்கேயாவது நடந்து போங்க, ஓடுங்க, விளையாடுங்க, ஆடுங்க, பாடுங்க. நீங்கள் சாயந்தரமாக ஒரு அரை மணி நேரம் ஓடுங்க. 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஓடி போங்க. ஓடி போயிட்டு மூச்சு வாங்குங்க. மூச்சு வாங்கும்போது ரத்த ஓட்டம், இதயம் படபடன்னு துடிக்கும். உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் ஒரு விழிப்பு நிலைக்கு வந்துடும். நல்லா தூங்கிட்டு இருக்கிறவங்க மூஞ்சில் போய் தண்ணியை கோரி ஊற்றினா எப்படி முழிப்பாங்க, அது மாதிரி முழிச்சுக்கும். எப்போவுமே விழிப்பு நிலையில் நாம் இருக்கணும். நம்ம தூங்கும் போதும் நமக்கு ஒரு விழிப்பு நிலை இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் அதிகாலையில் டக்குன்னு எழுந்திருப்பாங்க. அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு யாருக்கு ஈஸி தெரியுமா? இந்த பகலில் வந்து அவங்க உடம்புல உழைப்பு இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும். ஏதாவது உடற்பயிற்சி பண்ணணும், நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும். இப்படி உடம்புக்கு வேலை கொடுக்குறவங்களால மட்டும்தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். உடம்புக்கு கொஞ்சம் கூட வேலை கொடுக்காதவங்களால அதிகாலையில் எந்திரிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதனால் இரவு உடற்பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எழுந்திரிச்சிருவீங்க. அப்போ காலையில் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா இரவில் உடற்பயிற்சி பண்ணுங்கள். பார்த்தீங்களா? காலையில் எழுந்திருக்கிறதுக்கு நம்ம இரவில் உடற்பயிற்சி பண்ணுறோம். அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு பண்ணிங்கன்னா டக்குன்னு எழுந்திருப்பீங்க. அப்புறம் காலைல செய்ய வேண்டிய வேலைகளையும் உடனே செஞ்சிருவீங்க. காலைல எதுக்காக எழுந்திருக்கிறோம்? நமக்கு ஏதோ வேலை இருக்கும். அதிகாலையில் நாம் ஏன் எழுந்திருக்கிறோம்? அதிகாலையில் நமக்கு நிறைய வேலை இருக்கும். அந்த வேலையை செய்கிறதுக்காக நாம் எழுந்திருக்கிறோம். இப்போ எழுந்துட்டா அதை கூட தள்ளி போடுவாங்க. காலையில் எழுந்துருவாங்க கஷ்டப்பட்டு. அப்புறம் காலைல செய்ய வேண்டிய வேலைகளை கூட உடனே செய்யாமல் தள்ளி தள்ளி போடுவாங்க. அப்போ அப்படி தள்ளியும் போடக்கூடாது. காலையிலையும் எழுந்திருக்கணும். அப்போ காலையில் செய்ய வேண்டிய வேலைகளையும் உடனே நீ செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இரவில் உடற்பயிற்சி பண்ணு. இரவில் மாலை நேரத்தில் விளையாடு, அப்புறமா ஓடு, ஆடு, விளையாடு, உடற்பயிற்சி எங்கே போனாலும் நடந்து போ, ஓடிப்போ, உடம்புக்கு வேலை கொடு. காலையில் சூப்பராக நீ எழுந்திருப்ப. உடல் உழைப்பை தீவிரப்படுத்தணும்.
உடல் உழைப்பு எந்த அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ, முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது. என்றைக்குமே முரட்டுத்தனமாக உழைக்கக்கூடாது. உயிரை பணயமாக வச்சு முரட்டுத்தனமாகலாம் உழைக்கக்கூடாது. மென்மையாக இருக்கணும். ஒரு உடம்புக்கு பாதுகாப்பு இருக்கணும். பாதுகாப்பை புறக்கணித்து விட்டு உடல் உழைப்பில் ஈடுபடக்கூடாது. உடம்பை ஒரு அடிமையாக நீ நினைக்காத. முரட்டுத்தனமாக மூட்டையை சுமக்கிறது, 25 கிலோ அரிசி மூட்டையை சுமக்கிறது அல்லது 50 கிலோ அரிசி மூட்டையை தூக்கிட்டு லாரியில் போடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியும் முரட்டுத்தனமாக நம்ம உடல் உழைப்பில் ஈடுபடக்கூடாது. நம்ம உடம்பே நாம் ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி, நம்ம உடம்பே நாம் வந்து அடிமையாக நினைக்கிறோம். நம்மளே நாம் அடிமையாக நினைக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மென்மையான உடல் உழைப்பு, அதன் மூலமாகவே தான் நம்ம உடம்புல ஒரு விழிப்பு நிலையை நம்ம ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்டவங்க உடல் உழைப்பு, உடம்புக்கு தேவையான உடல் உழைப்பு, அந்த உடம்பு விழித்து கொள்வதற்கான அந்த உடல் உழைப்பை கொடுத்துட்டிங்கன்னா அதிகாலையில் எழுந்திருக்கிறதெல்லாம் நமக்கு ஈஸி. எழுந்து நம்ம வேலைகளையும் நம்ம சுறுசுறுப்பாக செய்வோம், தயக்கமே இருக்காது, தள்ளியே போட மாட்டோம். அதனால் உடல் உழைப்பை தீவிரப்படுத்துங்க. எங்கேயாவது நடந்து போகிறீங்களா, நடந்து போங்க. டூ வீலரில் போகிறதுக்கு போல நடந்து போங்க. விளையாடுங்க, விளையாடுவதற்கான இடங்களை தேடுங்க. மகிழ்ச்சியான உடல் உழைப்பு, இதெல்லாம் விளையாடுறதெல்லாம் நமக்கு ஆர்வமாக இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காலையில் எழுந்திருக்கிறது ஈஸி. உடம்புக்கு தேவையான உடல் உழைப்பை கொடுத்து விட்டால் மகிழ்ச்சியான உடல் உழைப்பு, நீச்சல் அடித்து குளிக்கிறது, இதெல்லாம் மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. ஒரு மணி நேரம் விளையாடுறது, இதெல்லாம் மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. இதை உடம்புக்கு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதிகாலையில் எழுந்திருக்கிறது மட்டும் இல்லை, அதிகாலையில் நாம் செய்ய வேண்டிய வேலைகளையும் உடனே செய்வோம்.